இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் திருப்பாடல்கள் அறுபத்தி ஆறாம் அதிகாரம் பதினெட்டாம் திருவசனம். என் உள்ளத்தில் தீய எண்ணங்களை வளர்த்திருந்தேனாகில் என் தலைவர் எனக்கு செவிசாய்த்திருக்க மாட்டார். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். அனைவரும் சுகமாக இருக்கின்றீர்களா? உடலும் மனமும் நலமா? இயேசுவிடம் இருந்து ஏதாவது பதிலை எதிர்பார்த்து ஜெபித்து காத்துக்கொண்டு இருக்கின்றீர்களா? ஆமாம், தினமும் ஜெபித்துத்தான் பார்க்கின்றேன். உங்களுடனும் இணைந்து ஜெபிக்கின்றேன். விவிலியம் வாசிக்கின்றேன், மன்றாட்டுக்கள் சொல்கின்றேன், ஜெபமாலை செய்கின்றேன். ஆனாலும் எதுவும் பதில் வரவில்லையே என்று யோசிக்கிறீர்களா? மனம் விட்டுவிட்டதா? எல்லோருக்கும் நல்லது நடக்கின்றது, எனக்கு மட்டும் எதுவும் நடப்பதில்லை, ஏன் அது என்ற குழப்பத்தில் இருக்கின்றீர்களா? இன்றைய வசனத்திற்கு ஆழமாக செவி கொடுங்கள். நம்மையே நாம் சுய பரிசோதனை செய்ய நிச்சயம் இன்றைய வசனம் உதவும். கேட்போமா? என் உள்ளத்தில் தீய எண்ணங்களை வளர்த்திருந்தேனாகில் என் தலைவர் எனக்கு செவிசாய்த்திருக்க மாட்டார். நாம் அனைவருமே குறைவுள்ள மனிதர்கள்தான். அவ்வப்போது சூழ்நிலைகள் காரணமாக நம்முடைய சுயம் வெளியே வந்துவிடுகிறது. அதை செயலில் வார்த்தையில் காட்டிவிடுகின்றோம். தெரியாமல் செய்தால் அது தவறில்லை. ஆனால் அது தவறு என்று தெரிந்தும் உணர்ந்தும் உணர்த்துவிக்கப்பட்டும் மனம் மாறாமல் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்காமல் சாரி என்ற ஒரு வார்த்தையில் தீர வேண்டிய பிரச்சனையை பல குடும்பங்களில் அதை பரம்பரை பரம்பரையாக பகையாகவே கடைபிடித்து வருவார்கள். ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொள்ள மாட்டார்கள். ஏதாவது ஃபங்க்ஷனில் பார்த்தால் கூட முகத்தை திருப்பிக் கொண்டு பேசாமல் போய்விடுவார்கள். தன் பிள்ளைகளை, அவ்வளவு ஏன் பேர பிள்ளைகளை கூட பழகிக்கொள்ள, பேசிக்கொள்ள, உறவாடிக்கொள்ள அனுமதிக்காமல் வஞ்சம் பாராட்டுவார்கள்.
இப்படியாக நம் மனதில் வஞ்சம் பாராட்டுவதில் ஏதேனும் அர்த்தம் இருக்கின்றதா? சிந்தித்து பாருங்கள். அதற்கப்புறம் இவ்வளவு படித்திருப்பதனால், விவிலியம் வாசிப்பதால், கோவிலுக்கு செல்வதால், திருப்பலி காண்பதால், ஜெபிப்பதினால் என்ன பயன்? படித்த படிப்பும் தியானித்த தேவ வசனங்களும் சொல்லிய மன்றாட்டுக்களும் நம்மை நல்லவர்களாக்கவும் நம் தவறுகளை உணர்த்தவும் உணர்ந்து கொள்ளவும் மனம் மாறவும் தானே உதவ வேண்டும். ஆகவே வெகு நாட்களாக உங்களுடன் பிறந்தவர்களோடோ அல்லது நண்பர்களோடோ பேசாமல் இருக்கின்றீர்களா? அதற்கு என்ன வேண்டுமானாலும் காரணமாய் இருக்கட்டும், அவர்கள் மீதே தவறு இருக்கட்டும், மன்னித்து விடுங்கள். ஃபோன் பண்ணி பேசுங்கள். பிறகு பாருங்களேன், உடனே உங்கள் வேண்டுதலுக்கு ஆண்டவர் செவி கொடுப்பார். ஜெபிக்கலாமா? இயேசுவே, என் உள்ளத்தில் தீய அக்கிரம எண்ணங்கள் இவற்றையெல்லாம் நீக்கி போடும். அப்படி செய்வதனால் என் தலைவராகிய இயேசு கிறிஸ்து என் வேண்டுதலுக்கு நீர் உடனடியாக பதில் தருவீர். இதை விசுவாசித்து ஜெபிக்கின்றோம் இயேசுவே. எங்கள் பகைவர்களை மன்னிக்க, பகையை மறக்க எங்களுக்கு உதவும் அப்பா. இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம், ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.